சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மேலோட
அடியே அடியே இவளே என் வாழ்க்கை பாழாக்க பிறந்தவளே போலே. அவா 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 அவா. யாரு நீ? யாருமா முதல்ல?
நீ தானே முதல்ல வந்தது. யார் முதல்ல நீ?
நான் நான் முதல்ல வந்து நீ உனக்கு கொஞ்சம் இருக்கா சோத்தை திங்கிற சோத்தை பீ தின்னுக்கிட்டு இருக்க.
கொஞ்சம் வந்து அறிவு இருக்கா உனக்கு? சூடு சார் எங்க மாணிக்கிட்ட முட்டை சோதிங்க. யார் யார் முதல்ல நீ? ஓப்படி முன்னே ஓப்படி பின்னே.
யாரை பார்த்து முட்டா போய்க்கிற தேவையில்ல பேசாத. ஹலோ பிரகதி.
ஏய் சொல்லுங்க ராஜா.
பிரகதி ஓ அது போல இருக்க.
ராஜா என்னண்ணே? சி
எப்பா எப்பா தமிழ் மாதிரி வேலை போ அண்ணன் சொல்லிருக்கா.
அப்பா
நீ இனிமேல் பஸ்ஸில் போகாத, கண்டக்டர் வேலையை ரிசைன் பண்ணு.
அப்பா அப்பா ராஜாப்பா அப்ப அண்ணே மாமா அண்ணே மாமா அண்ணே மாமா அண்ணே.
என்ன அப்பா என்னடி அப்பா வைப்பாங்கிற? ஐயோ ஐயோ
ஏ என்ன பண்ற?
இந்த விளையாட்டு நல்லா இருக்கு, அடிக்கடி இதே மாதிரி விளையாட்டுக்கோ. ஐயா ஏமா கோவப்படுற?
பெரிய முக்க யார் யார் மலனே?
நீ ஏமா தேவையில்லாம பேசிக்கிறியா?
ஓ சவுடாலுக்கு வர யார் மலனே?
உன் சட்டத்துக்கு நீ பேசாத. முதல்ல முதல்ல பொம்பளை பொறுமையா பேச கத்துக்க.
ஓ சவுடாலுக்கு நீ பேசாத. மொளை ஆம்பளை பொறுமையா பேசுறதுக்க.
ஆம்பளை எல்லா இடத்துலையும் அடக்கமா பொறுமையா தான் இருக்க.
பொம்பளை எல்லா விஷயத்திலும் அடக்கம்.
ரொம்ப பேசாத முதல்ல.
நீ மொளை அதிகமா பேசாதயா.
முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுத.
முளை பொம்பளை மரியாதை கொடுத்து பேச.
என்ன மரியாதை கொடுக்கலங்கிற?
நீ மொளை என்ன நாங்க மரியாதை கொடுக்கலாங்கிற?
தமிழ்நாட்டில் பொம்பளைக்கு மரியாதை கொடுக்கறது ஆம்பளையா தெரியுமா?
தமிழ்நாட்டுக்கு ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கறது என்ன மாதிரி பெண்கள் தான்.
நீ எந்த இடத்துல கொடுக்குற?
எல்லாம் ஏன் வேலையை நீ கெடுக்காதயா.
வேலையை கெடுத்துட்டு நிற்காத முதல்ல. ஏன் வேலையை தான் நீங்க எடுத்துக்கிட்டு இருக்க?
ஏன் வேலையை தான் நீ கெடுக்கிற.
பணியாச்சு
எனக்கு தான் மணி ஆயிடுச்சு.
நேரம் ஃபோன் பண்ணுறேன் இருக்காங்கன்னு ஆளை காணோம். ஐயோ ஆமாம்மா முக்கியமான உனக்கு கொஞ்சமா என்னது இருமா, நான் முக்கியமான வேலைக்கு போகிறேன் இருக்கேன்.
ஏ என்னது அண்ணே எனக்கு கொஞ்சம்னே. ம் இந்த பண்ணி என்னமோ அண்ணே அந்த முக்கியமான வேலை நானும் பார்க்கணும்னே.
அப்புறம் நான் பார்க்க வேண்டிய வேலை நீ பார்க்க முடியாது.
என்ன வேலை?
ஐயோ வேற ஒன்றும் இல்லைம்மா, பெயிண்ட் அடிக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ பெயிண்ட் அடிக்க.
ஆமாம் பெயிண்ட் அடிக்கிற வேலை.
சரி
ஆமாம் வெயில் அடிக்கிற வேலை ஒரு ரெண்டு பேரும் வர்றேன் நான் இங்கே வேலைக்கு, ஆள் இல்லை, அதனால தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? ஆ
வந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு போய் பெயிண்ட் அடிச்சு விடணும்.
ஓஹோ
ஆமாம் ஆமாம். ஏம்மா உங்கள் வீட்டில் எதுவும் பெயிண்ட் அடிக்கணுமா?
ஆமாங்க.
ஏம்மா உங்கள் வீட்டில் பெயிண்ட் அடிக்கணுமா?
என்னங்க எங்கள் வீட்டில் பெயிண்ட் அடிக்கணும்.
எம்மா ஏம்மா ஒரு கோட்டிங் ஒட்டினா போதுமா ரெண்டு கோட்டிங்க?
உள்ளுக்குள்ளேயும் அடிக்கணும், வெளியிலேயும் அடிக்கணுங்க. ரெண்டு கோட்டிங் போட்டால் தான் நல்லா இருக்கும். ஒரு கோட்டிங் போட்டால் நல்லா இருக்காதுங்க.
ஆ மொதல் கோட்டிங் கொஞ்சம் டம்க்கு மாதிரி தான் தெரியும்.
ஒரு மாதிரி டம்மியாக இருக்கும்.
ஆ ஆ பல்லு மேலே பேன் இருக்கு, பேனு அடிக்கணும்.
ரெண்டு கோட்டிங் கொடுத்து பாரு, பளிச்சுன்னு இருக்கும். ஆ எப்படி?
நீங்கள் எனக்கு என்னோட ஹெல்ப்பருக்கு வேலைக்கு வரியா இல்லையா?
ஆ வரேங்க.
யார் அடியில் ப்ரெஸ்ஸு கிடக்கு, டப்பாலாம் கீழே இருக்கு.
ஆ இருக்கு. ஆ நான் என்ன பண்ணணும்?
முதல்ல நாங்கள் மேலே ஏறிடுவோம், நீ கீழே இருக்கணும்.
எதை கீழே இருக்கணும்?
நான் மேலே ஏறுறப்ப நீ கீழே இருக்கணும்.
என்னதுங்க?
அப்பதானே அடிக்க சௌரியமா இருக்கும்.
ஆ சரிங்க சரிங்க.
நீ என்னமா இருக்க சொன்னா கேட்க மாட்டேங்கிற.
சரி நீங்கள் ஏறுங்க, நீங்கள் ஏறுங்க, நீங்கள் ஏறுங்க ஏறுங்க.
ஏறவா? யோ நீ வேலை பேசாம இருக்கியா? நீ வீட்டு ஓனர்னா மூடிக்கிட்டு சும்மா இருக்கியா?
ஆ
நீ கீழே இருக்கணும் மேலே இருக்கணும், அப்போ தான் அடிக்க சௌரியமாக இருக்கும்.
ஆ நீங்கள் மேலே இருக்கணும். ஆ என்ன அடிக்க சூ?
அட அடிச்சு விட்றக்குமா தொடச்சி விடு.
ஏன் சரி சரி சரி.
முதல்ல முதல்ல தொடச்சி விடவா அடிச்சு விடவா?
தொடச்சு விடுங்க முதல்ல.
தொடச்சு விட்டு அடிக்கவா?
இந்தாங்க முதல்ல தொடச்சு விடுங்க.
தொடச்சு விட்டு பட்டி பார்த்துருங்க.
ஆ பாத்துறேன் பாத்துறேன், நான் பாத்துறேன். உன் வேலையை பாரியா.
நல்லா நீ பண்ணு.
பா நல்லா பண்ண. முதல்ல இப்படி இப்படி அடிச்சுக்கிட்டு இருப்பான், திடீர்னு எட்டாது.
சரி. ஆ
அப்ப என்ன பண்ணுவோம்? ஆமா, கீழே இருக்கிற சாமான பாருமா, இருக்கு, இதை எடுமா, பிடிமா, இதை புடியல. ஆ இல்லை,
நான் ஏழு ஏறணும்.
உனக்கு தொழில் சொல்லிக் கொடுக்கணுமா இல்லையா?
ஆஹா அண்ணே சரி இறங்க முடியாது.
நீ சும்மா மேலே ஏறுமா, நீ நான் பார்த்துக்கிறேன், நீ கையை பிடிச்சி ஏறுமா.
ஆஹா ஆ
உனக்கு எப்படி அப்புறம் தொழில் சொல்லிக் கொடுக்குறது? சும்மா ஏறுமா. ஏறியா?
ஆ என்ன பண்ணணும்?
இப்போ என்ன பண்ண? இப்போ நீ மேலே இருக்க, நான் கீழே இருப்பேன்.
ஆ மேலே இருக்கேன். ஆ என்ன பண்ணணும்?
நீ என்ன பண்ண?
கீழே உள்ள சாமான அடியா.
கீழே இருக்க. ஆ அப்படி சொல்கிறேன் தங்க.
ஆ
ஐயோ, இப்படிப்பட்ட புள்ள நீ தொழில் சீக்கிரம் கற்றுக்குவல, அருமையாக கற்றுக்குவ.
நல்லா கத்துக்குவேன். ஆ
முதல்ல நான் அப்படி கீழே உட்காந்துருப்பேன், நீ மேலே பார்த்துக்கிட்டு இரு.
ஆ நான் என்ன பண்ணணும்? ஆ தெரியுது.
மேலே தெரியுதா? இப்போ இருப்பா வரேன், மேலே பாருப்பா, தெரியுதா?
ஆ தெரியுது.
தெரியுதா? இந்தப்பா இந்தப்பா இருப்பா இருப்பா.
என்ன அடிக்கணும்?
இப்போ மேலே ஏறு. இப்போ பாரு, நான் சொல்கிறேன் பாரு. ஆ ஏறா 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 ஏறா, நான் நான் பார்த்துக்கிறேன்.
எதடா அப்படி சொல்ற?
ஏமா ஐயா, ரைட்டில் அடிப்பா, லெஃப்டில் அடிப்பா, அப்படியே பின்னாடி திரும்ப, இங்க அங்கே திரும்ப அடியா.
ஆ ஆ ஆ ஆ
ஆகா, ஆடாடாடாடா, நீ அடிச்ச அடியில அங்கே மாதிரி வெள்ளை விழுந்து போய் கிடக்குடா.
ஏய் என்னடா பாக்குற?
அருமையா இருக்கா, அருமையா இருக்கா. ஆடா ஏ இரியா, ஊத்த தாயா செய்யும். அதுக்கு தான் துணி வச்சிருக்கேன், துணியை வச்சு தொடச்சுக்குவையா. பெயிண்ட் ஊத்துனா தொடச்சுக்குவேன், நீ பேசாம இருயா. முதல்ல பெயிண்டை தொடக்கிறதுக்கு பேசாம ஏன்டா அதை பாடுபடுத்துறீங்க?
என்னதுங்க?
இப்போ தான் ஒரு பிள்ளை கிடைச்சி அசிஸ்டண்டாக கிடைச்சிருக்கு, நீ மாட்டா ஆடுறா.
ஆ
ஏண்டா நடுவில் எல்லாம் நடுவில் கருப்பு அடிச்சு கிடக்கு பாடுறா, நடுவில் கருப்பு அடிச்சு கிடக்கு பாடுறா.
என்னதுங்க பண்ண? அந்த கருப்பை என்ன பண்ண?
ஒன்றும் இல்லை, நல்லா குச்சியை வச்சு இப்போ நோண்டி விடலாம்ல, தொலைச்சி விட்டு அடிப்பா.
நோண்டி விடவா? ஆ தொடச்சு விட்டு அடிக்கவா?
ஆனா இது யார் யாரு பேசாம இருக்கியா முதல்ல? நீ வேற. ஏமா இப்போ அடிச்சிட்டியா?
ஆ அடிச்சிட்டேங்க.
இப்போ அடிச்சு அதுல என்ன தெரியுது உனக்கு?
ஆ ஒரு மயிரும் தெரியல, ஒரு மயிரும் தெரியல.
என்ன தெரியுது? எப்படிலாம் தெரியும்? முதல் கோட்டிங் ஒன்றும் தெரியாது, ரெண்டாவது கோட்டிங் அடிக்கணும்.
ஆமா. ஆ
அப்போ என்னன்னு பெயிண்ட் டப்பா கீழே இருக்கும், உள்ள விடு.
ஆ நான் என்ன பண்ணேன்?
நினச்சிட்டியா?
ஆ நுழைச்சிட்டேன்.
இப்போ மேலே ஏறி அடி, நல்லா தூக்கி அடி.
ஆ எதை தூக்கி?
பெயிண்ட்டை ப்ரெஸ்ஸை தூக்கி அடிமா.
ஆ அடிச்சிட்டேன்.
அடிச்சிட்டியா?
அவ்வளோ எட்ட மாட்டேங்குதேங்க.
எட்ட இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
முதலாளி இந்த ஓனரே எனக்கு எட்ட மாட்டேங்குது வேலை சொல்.
ஆ
இப்போ என்ன எட்ட மாட்டேங்குது, நீங்களும் ஏறுங்க அப்படின்னு.
என்ன பண்ணணும்? ஆமா நீங்களும் ஏறுங்க, எட்ட மாட்டேங்குது.
ஆ இப்போ என்ன லைட்டாக தூக்கி விட்டு அடிங்க.
என்ன பண்ணணும்? எதை தூக்கி விட்டு?
தூக்கி விடுங்கன்னு சொல்லி நான் தூக்கி விடுவேன்.
ஆ
நீ மாறி கப்பு கப்புன்னு அடிக்கணும்.
என்ன தெரிச்சு பெருத்து என்னத்தை அடிக்கணும்?
ஆ
நீ எல்லாம் ஒரு
இங்கே எங்கே வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்க? ஏமா அப்படி உன்னை தூக்குற நேரம் கப்பு கப்புன்னு அடிச்சிருமா.
ஓ சரி சரி.
இங்கே பாரு, ஏணி இருக்கிற இடத்துல ஏணியை போட்டு அடிக்கலாம்.
ஆமாங்க.
ஏணி இல்லாட்டி
என்ன பண்ணணும்? கத்துக்குவேன். நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே கத்துக்குவேன்.
அப்படியே கற்றுக்குவியா?
ஆ சரி.
நான் சொல்கிற மாதிரி கற்றுக்குவியல்ல?
ஆ
ஆமாம், உன்னை நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
நன்றி.
ப்ரெஸ்ஸை பிடிக்க
எனக்கு சொல்லி கொடுத்ததே நீ தானே, என் குருநாதரே நீ தானே.
அருமையாக இருக்கு. அப்படியா? நல்லா அடிக்கிறடா. சும்மா இப்போ ஒரு சிலை இருக்குன்னு வச்சுக்க, சிலைக்கு எப்படி பெயிண்ட் அடிப்பேன்?
சரி இப்படித்தான் அடிப்பேன்.
எப்படி போல நீ வேற இப்படியா பெயிண்ட் அடிக்கிறது?
என்னங்க வேற எப்படிங்க அடிக்கிறது?
பாரு சிலையை பார்த்தா இப்ப நீ சாமின்னு வச்சுக்க.
ஆ சரி,
இப்ப நீ நீ ஒரு பெண் அழகான சிலை, இந்த சிலைக்கு எப்படி பெயிண்ட் அடிக்கிறது?
ஆ எப்படி அடிக்கிறது?
இப்ப இந்த சிலை மாதிரி இருக்குன்னு வச்சுக்கவே, இந்த சிலை மாதிரி இது என்னடா அது?
நீ பொம்பளைன்னா வாய பொழப்ப இங்க வா போல. என்னது? ஆ
ரொம்ப நேரமா அவருக்கு வேணும் போல இருக்கு இந்த பிரஸ்ஸு.
என்னது? அதனால ப்ரெஸ்ஸை குடு குடுங்கிறாரா?
பிரஸ்ஸை கேட்கிறாரு, உனக்கு அடிச்சு விட்ட பெயிண்ட் அடிச்சு விட்ட பிரஸ் இல்லை, வீட்டில் கொண்டு வச்சு சாமி மூடுவார். ஆமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வியாபாரம் பார்க்குறேங்க.
என்ன வியாபாரம்? எழுத போலாமா? வியாபாரத்தை சொல்லு பார்ப்போம்.
செக்கச்ச வந்த பழம் இது தேனாண்டே இனிக்கு பழம்,
எக்கத்த வாழ்ந்த பழம் இது தேனாக இனிக்கும் பழம்.
எல்லோரும் வாங்க பழம் இது எனக்கு என்ன பிறந்த பழம், எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
பாருங்க பழம் பாத்தியா?
எடுத்து பார்த்து சைஸ் இல்லை, இம்மா சைஸ் பாத்தியா? கைக்கு அடக்கம்மா, நீ கடிச்சு பார்க்க மாட்டோம்மா. ஐயா இருக்குது ஐயா, உன்னை போல பையன் எல்லாம் சீசன் இருக்குது. இழந்த பழம் வியாபாரம் பார்க்குறேன். உங்க நாலு பேருக்கும் பெட்டிக்காரரே வாங்குறீங்களா பழம்?
ஓ ம் ஆ சொல்லுமா. கண்டிப்பா வாங்காம வருவான்.
நான் கூடலாம் வைப்பேன்.
எவ்வளோ நாளும் பரவாயில்ல.
மிருதங்கரண்ணே நீங்க ரேட்டு சொன்னதான் வாங்குவீங்களா? உங்களுக்கு என்ன கணக்குல வேணும்?
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, ஒத்த இளவரவல நீ வப்பியா போல.
ஏ ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, ஒத்தையில போறியடி நீ வப்பியா. ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, ஒத்தையில போறியடி நீ வப்பியா.
அடியே அடியே. இன்னொரு பாட்டு வந்துச்சாடா, அப்போ புது பாட்டு ஒன்று.
அண்ணண்ணா பாத்தியா? அப்ப
ஊ அம்மால பாத்தியா அண்ணனை பாத்தியா ஊ அடி சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு,
யாரு சரக்கு நல்ல சரக்கு,
கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
முன்னு ஏறுதுக்கு எனக்கு.
குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிவிட்டு குத்தாம தான் போறீங்களே ராசாவே ராசாவே.
குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி போட்டு குத்தா மத்தா போனீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், வறுத்த கோழி கொழும்பு போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், வறுத்த கோழி கொண்டு போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
அட என்ன சொல்வேனுங்க, படுமாக்கா ஊருதுங்க, படுமாக்கா ஊரட்டுங்க, தயிர் சாதம் ரெடி பண்ணுங்க.
என்னத்த சொல்வேனுங்க, படுமாங்கா ஊருங்க, படுமாங்கா.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சு.
பத்திரிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
அடி உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூவு வச்ச கிளி பச்சை மலை பக்கத்துல மெய்யுதுன்னு சொன்னாங்கடா. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூவு வச்ச கிளி பச்சை மலை பக்கத்துல மெய்யுதுன்னு சொன்னாங்கடா. போடு. அடி உச்சி வகுந்தெடுத்து
நான் ஆளான தாமரை ரெண்டு நாளாக தூங்கல, நாளான தாமரை ரெண்டு நாளாக தூங்கல, காலி மிதிச்சோம் நேக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை, என்ன தொட்டா என்ன சுத்தாயிடும் மாமோ, கிட்ட வந்து முத்தா ஒண்ணு தாங்கும்.
போடு. மா
நாளான தாமரை ரெண்டு நாளாக தூங்கல்.
தாமரை தூங்கலை. சுப்பிரமணி சோறு போட்டா திக்குது இல்லையே.
சும்மா கிடக்குது இல்லையே, மணி சோறு போட்டா திங்குது இல்லையே, சும்மா கிடக்குது இல்லையே, மணி சோறு போட்டா திங்குது இல்லையே.
தூக்காத, தப்பு.
என்னாச்சு?
என்னதான் ஆம்பளை எந்த வேலை செஞ்சாலும் பெண்கள் செய்யக்கூடாது.
ஆமாங்க.
பெண்களுக்குன்னு தமிழ்நாட்டில் தனி சிறப்பு இருக்குது.
ம்
பெண்கள் தான் நம்ம நாட்டின் பெண்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அடிக்கும்போது மட்டும்தான் நீ தூக்குற.
ம் என்ன அடிக்கும்போது தூக்கணும்.
பெயிண்ட் அடிக்கிறப்ப அவர் தூக்கி தூக்கி வாளியை தூக்கணும், பெயிண்ட் டப்பா தூக்கணும், அப்படி தூக்கி வச்சு பிடிச்சிக்கிட்டு அடிக்கணும்.
ஆ சரி. ஆ ஆ
மற்ற விஷயத்துக்காண்டி என்னை கேட்காம தூக்கவே கூடாது.
இப்போ தூக்கவே மாட்டேனே.
உன்னோட ஓனர் நான், நீ என் லேபரு.
ம் ஆ என்ன பாரு
ம் நான் நான் ஓனரு, நீ லேபரு.
லேபர். நீங்கள் எப்போ தூக்க சொல்றீங்களோ அப்போ தான் தூக்குவேன்.
வா. ஆமாடா என் செல்லம்.
நீங்கள் எப்போ போட சொல்கிறீங்க அப்போ தான் போடுவேன்.
ஆ கலவை.
ஆ
ஆ இது முடிஞ்சோடனே சாயங்காலம் ஒரு கலவை போடுவோம்.
என்ன கலவை?
அந்த கலவை தான் நீ கரெக்டாக போடணும்.
சரியாக போடுவேன்.
நீ சரியாக போட்டால் தான் எனக்கு
நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அப்படியே போடுவேன்.
இவங்கெல்லாம் நம்ப முடியாது. தண்ணியை கூட ஊற்றி விட்டுறாங்க எனக்கு. ஆமாம், அதனால நீ நல்லா ஆடுற, சொன்னதை ஒழுங்காக கேட்குற.
ம் சரிங்க. ம் ஆ
ஆமாம், உன்னைய பார்த்தோன்னே உன்னைய லேபர் ஆக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்டா.
லேபரா அப்படின்னா
ஆ நான் தான் ஓனரு.
என்ன ஓனரு?
வா, உனக்கே இன்னைக்கு நான் தான் ஓனரு.
என் வீட்டுக்கு ஓனருங்கிறீங்களா?
காதல் வந்து விட்டது. எப்படி காதல்ங்கிறது பெ பெயிண்ட் அடிக்கிற மாதிரி.
அப்படின்னா என்னங்க? கால் ஏன் பெயிண்ட் ஞாபகத்தில் இருக்கிற
காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
சொல்லுங்க.
சொல்றேன் கேளு. பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரது பார்த்தது, மேல போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவது வேலையாகி போனது, கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது. பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரது பார்த்தது. பாவாடை கட்டையில பார்த்தேனே மச்சான், முரட்டு மச்சான் அத்தான் தண்டி.
எப்பா
ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ நோகாம பார்த்து போட்டா வேற என்ன மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சொச்சம், அத்து வெள்ளச்சில ஆள தூக்குற,
மேட்டிலே ஆள தூக்குறேன்,
என்ன பார்த்து என்ன கேட்ட எட்ட ஏண்டி மாத்துற, காலனி கூடி போச்சு மாலை வந்து மாத்துற.
பூஜைக்கேத்த பூவிது,
நேத்து தானே பூத்தது பூத்தத யாரத பார்த்தது. ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாயம் இல்ல, தோதாக யாரும் இல்ல தூது சொல்ல. வாய் வார்த்தை பொம்பளைக்கு போதாது புள்ள, கஞ்சாட போல ஒரு பாதை இல்லை. சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுற, சிக்கி போன குடிமிக்கு சீப்பு தேடுற. துள்ளி ஓடு மெல்ல மாடு எல்லாம் பார்த்து எங்குது, மாமன் பேசும் பேச்ச கேட்டு வேப்பங்குத்தி இணைக்குது.
பூஜைக்கேத்த பூவிது,
நேத்து தானே பூத்தது பூத்தத யாரத பார்த்தது. மேல ஓட்டதவனி சேலையாகி
வேலையாகி போனது, சேலை எடுத்து விடுவதே வேலையாகி போனது, கொத்தி போடுது.
கொக்கு ஒண்ணு லலலலலலல, லலலலலலல, லலலலலலலலலா. லத்தீனா.
உங்க காதல நீங்க சொல்லிட்டீங்க, என் காதலையும் அவங்க நாலு பேரை சாட்சியா வச்சு,
ஆமா சொல்றேன். நாலு பேரும் சாட்சி வச்சு
ஆஹா சாட்சியாக வச்சு சொல்றேன்னு அவங்கள நான் சாட்சி வச்சு என்ன ஒண்ணு,
சொல்லு சொல்லு சொல்லு. அதானே பார்த்தேன்.
ஒத்தனோடி பார்வையில் கட்டி என்னை இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சினே.
பார்வையிலே
கட்டி என்னை இழுத்தவனே என்னோட ஆசை மாமன், உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சினே.
என்னோட ஆசை மாமனே உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
கண்ணங்குழி ஓரத்தில் காதல் முத்த நீயும் தர நேத்த நேத்த பார்த்திருக்கிறனே, நான் உனக்காக போத்திருக்கிறனே. உடலில் இருக்க உசுரா நீ எனக்குள் வந்து சேர்ந்து கொட்டி கிடக்கும் ஆசை அதை பார்த்தா எனக்கு பரிச்ச. நம்ம சீரை போல ராசா என்ன நீயும் ஆக்கிடணும்.
பார்வையில கட்டி என்னை இழுத்தவளே என்னோட
பார்வையிலே
என்னோட ஆசை மாமனே உன்னை கட்டிக்கொள்ள
ஆசை மாமனே உன்னை கட்டிக்கிற ஆசை வச்சேனே.
வேலை செஞ்சு வேர்வை செந்தி வீட்டுக்குள்ள நீ வந்தா என்ன தேச்சு கொள்ளிப்பாட்டி முந்தானை தலத வட்ட அந்த பெத்த ராசானி அங்க வேற கொடிதிடையா ஆயுசுக்கு ஒன்னிலடா உங்க கூட வருவினையா.
ஆமாடா
மொட்டை மாடி நிலவ நம்ம சேர்ந்து ரசிக்க வேணும், என் எதிர நீ போக உன்னை கட்டி எனக்கு வேணும். இந்த கருவ புள்ளை ஆசையை தான் உனக்கு புரியவில்லை.
கொத்தாடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவளே,
என்னோட ஆசை மாமனே உன்னை
உன்னை கட்டிக்கொள்ளாத வச்சேனே.
பொட்டு புள்ள இவ மனசே பொட்டு காட்டி விரிதடா, பொட்டு வச்ச போமடிக்க முந்தரவ பாக்குதடா. ஆயிரம் பேர் இருந்தாலும் உன்னை போல யாரும் இல்லை. கண்ண மூடி படுத்தாலும் ரப்பங்கள தூக்கம் இல்லை. கொண்ட நாடு குளிக்க அடக்கெடுத்து தண்ணி கிடக்கு. இந்த மஞ்ச தேச மோகம்தான் அதனால பார்வை இருக்கு. நீ கட்டும் தாலி கொடையே இடுப்பில் முடிஞ்சு காத்திருக்கு.
வாரையிலே.
கட்டி இழுத்தவளே ஆசமாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
என்னோட ஆசை மாமன் உன்னை கட்டிக்குள்ள ஆசை பச்சு.